தில்லி சட்டப்பேரவைக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தில்லியில் கடந்த சில வாரங்களாக அனல் பறந்த தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையோடு நிறைவடைந்தது. தில்லியில் உள்ள 70 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதேபோல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி சார்பிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை 5 மணியுடன் பிரச்சாரம் நிறைவு பெற்றது. தேர்தலையொட்டி தில்லி மெட்ரோ ரயில் சேவை காலை 4 மணிக்கு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 6 மணி வரை அனைத்து வழித்தடங்களிலும் 30 நிமிடங்களுக்கு ஒருமுறை ரயில் சேவை இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு வழக்கமான ரயில் சேவை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தேர்தல் பணி முடிந்து செல்லும் அலுவலர்களின் தேவையை கருத்தில் கொண்டு 5 மற்றும் 6ஆம் தேதி இரவில் மெட்ரோ சேவை நீட்டிக்கப்படும் என்றும் தில்லி மெட்ரோ ரயில் அதிகாரிகள் கூறியுள்ளனர். 70 உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு நாளை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிக்க 1,56,00,000 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். 699 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.